உப்பு கடல் சூழ்ந்த உருண்டையான உலகத்தில் எங்கள் உள்ளம் நிறைந்த ஒப்பற்ற ஒரே தலைவா திருமாவளவா, உன்னை நான் வணங்குகிறேன். மண் புழுக்களாக கிடந்த எங்களை எல்லாம் இன்றைக்கு மலை பாம்புகளாக மாற்றிவிட்ட மகுடியே, இருள் சூழ்ந்த தமிழகத்தின் விடிவெள்ளியே, நாளைய நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரமே, ஒடுக்கப்பட்டவர்களின் உயர்வுக்காகவும் நசுக்கப்பட்டவர்களின் நன்மைக்காகவும் தாழ்த்தப்பட்டவர்கள் தலைநிமிரவும் பொங்கி பாயும் புது புனலே, சீறி எழுகின்ற சேரி புயலே, திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் கூட்டணி கப்பல்களுக்கு நல்ல வழிகாட்டும் கலங்கரை விளக்கே, அரசியல் எனும் அலைகடலில் பவனி வரும் கட்டுமரமே, கருப்பு தங்கமே. கப்பல் கவிழும், கட்டுமரம் கவிழுமா? நெருப்பு சுடும், சூரிய வெப்பத்தால் நெருப்பே உன்னை சுட முடியுமா? ஆட்சியாளர்கள் அதிகார வர்க்கத்தினர் உன்னை அடக்குமுறை என்னும் தீயினால் சுட்டெரிக்கிறார்கள். தீப்பிடித்து திகுதிகு என எரியும் நெருப்பில் கூட நீ பூப்பிடிக்கும் விருட்சம். நீ பூத்து குலுங்கி காய்த்து கனிகின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது உன்னை சுடுகின்ற அந்த நெருப்பு கூட நீர்த்து போய் உன்னிடம் தோற்று போய்விடும். எங்களது உடலில், உயிரில், ரத்தத்தில், ரத்த நாளங்களில், திசுக்களில் கலந்துவிட்ட உறவு திருமாவளவன் ஊட்டிய ஒற்றுமை உணர்வு. இந்த ஒற்றுமை உணர்வினை இனி வருங்காலத்திலும் நாங்கள் போற்றி பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே சிரித்துக் கொண்டிருக்கும் சிறுத்தையே, நீ மட்டும் சீறி எழுந்து விட்டால் உன்னை சூழ்ந்து வரும் பகைவரெல்லாம் தூள் தூள், ஆட்சியாளர்களின் அத்துமீறல்கள் தூள் தூள், அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகள் தூள் தூள், சாதி வெறியர்களின் வன்முறைகள் தூள் தூள் என்று எச்சரிக்கை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.